வணக்கம். இது ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். செய்திகளை தொகுத்து வாசிக்கும் நான் பெருமையினார் குரு ஈஸ்வர். விரிவான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள்.
மீள் கட்டமைப்பு விடயங்கள் தொடர்பாக மாவட்ட ரீதியாக ஆராய்ந்து வரும் ஜனாதிபதி. இலங்கையில் அடுத்த சில நாட்களுக்கு கனமழை பெய்யும் வாய்ப்பு. மன்னார் மாவட்ட மீனவர்கள் புயல் மற்றும் வெள்ளத்தால் பாதிப்பு. மீனவர்கள் கவலை தெரிவிப்பு.
இனி விரிவான செய்திகள்.
நாட்டில் பல உயிர்கள் காவு கொள்ளப்பட்டு, இன்னும் சிலர் காணாமலாக்கப்பட்டு, இன்னும் பலர் தங்களுடைய உடைமைகள், உறைவிடம் போன்றவற்றை இழந்து தவிக்கின்ற இந்த காலகட்டத்தில் அரசாங்கத்தினால் மீட்டெடுக்கக்கூடிய பல்வேறுபட்ட பணிகள் இடம்பெற்று வருகின்றன. இதில் அரசாங்க பணியாளர்கள் மற்றும் முப்படையினர் இணைந்து இதில் அரசாங்க பணியாளர்கள் முப்படையினர் கை கொடுத்ததோடு மக்களும் தாங்களே விரும்பி தங்கள் சார்ந்த மக்களுக்கு உதவிக்கரங்களை நீட்டி வருகின்றனர். இந்நிலையில் நாட்டை கட்டியெழுப்ப அனைவரும் ஒன்றிணைய வேண்டுமென்ற வேண்டுகோளை ஜனாதிபதி விடுத்ததோடு அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பல்வேறுபட்ட நிவாரண நிதிகளை வழங்குவதாக நாடாளுமன்றத்தில் அறிவித்திருந்தார். இதனை மிக நேர்த்தியாகவும் துரித கதியிலும் செயற்படுத்த மாவட்ட ரீதியான கள விஜயத்தை தற்பொழுது ஜனாதிபதி ஆரம்பித்துள்ளார். கடந்த 6ஆம் திகதி கண்டி மாவட்டத்தின் இயல்பு நிலையின் கடந்த 6ஆம் திகதி காலை கண்டி மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற கண்டி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட ஜனாதிபதி அதனைத் தொடர்ந்து மாத்தளை மாவட்ட மக்களின் நிலை மற்றும் துரித கதியில் அரச அதிகாரிகள் இயங்க வேண்டிய நிலை தொடர்பாகவும் கள விஜயம் மேற்கொண்டு பார்வையிட்டார். அதனைத் தொடர்ந்து 7ஆம் திகதி காலை அனுராதபுரம் மாவட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கையை மீள கட்டியெழுப்புவதற்காக அனுராதபுர மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார். ஆக அனர்த்தத்தினால் அதன் பின்னர் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட குருநாகல் மாவட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கையை மீள கட்டியெழுப்புவதற்கு தேவையான நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றனவா, துரித கதியில் எவ்வாறு செயற்பட வேண்டும் போன்றவற்றை குருநாகல் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பகிர்ந்து கொண்டார்.
அனைத்து மாவட்டங்களிலும் அனர்த்தம் காரணமாக வீழ்ச்சியடைந்த மின்சாரம், நீர்வளங்கள் மற்றும் தகவல் தொடர்பு அனைத்து மாவட்டங்களிலும் அனர்த்தம் காரணமாக ஏற்பட்ட மின்சார தடை, நீர் வழங்கல் மற்றும் தகவல் தொடர்பு வசதிகள் உள்ளிட்ட அத்தியாவசிய உட்கட்டமைப்பு வசதிகளை மீளமைத்தல், நீர்ப்பாசனத்துறை புனரமைப்பு, நெல் வயல்கள் மற்றும் பயிர் நிலங்களில் மீண்டும் பயிரிட வேண்டிய அவசியம், சுகாதார சேவையை மீளமைப்பது, பாடசாலைகளை மீண்டும் ஆரம்பிப்பது மற்றும் மீள்குடியேற்ற நடவடிக்கைகள் குறித்து விரிவாக ஆராயப்பட்டது. அனுமதியற்ற கட்டுமானங்களுக்கு மீண்டும் இடமளிக்க கூடாது என்றும் அதனுடன் தொடர்புடைய சட்டங்களை வலுப்படுத்துமாறும் அதனுடன் தொடர்புடைய சட்டங்களை வலுப்படுத்துமாறும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரச அதிகாரிகளுக்கு வலியுறுத்தினார். மேலும் அனர்த்தம் ஏற்பட்டு 10 நாட்கள் ஆகியும் தடைப்பட்டிருக்கக்கூடிய மீள்கட்டுமான பணிகளை துரித கதியில் முடிந்தவரை ஒன்றிணைந்து செயற்படுமாறும் அரச இயந்திரத்திற்கு அப்பால் அனைவரும் ஒன்றிணையக்கூடிய பொறிமுறையை கட்டியெழுப்ப வேண்டிய அவசியத்தையும் அவர் வலியுறுத்தினார்.
මෙයට අවශ්‍ය වෙන ස්ථිර විසඳුම් සොයා ගැනීම සඳහා අවශ්‍ය වෙන නීතිමය ප්‍රතිපාදන මොනවද? අපි අලුතෙන් නීති හඳුන්වා දෙන්න තියෙන මොනවද? අපි අලුතෙන් නීති තිබුණත් ක්‍රියාත්මක වෙන වගේ තියෙන දුබලතාවයන් තියෙන මොනවද කියලා හඳුනාගන්න වෙන යුනිට් එකක් අපි පත් කරනවා.
நாடு முழுவதும் அண்மையில் பாரிய உயிர் சேதங்களையும் பொருட்சேதங்களையும் ஏற்படுத்திச் சென்ற திவ்வா புயலினால் மன்னார் மாவட்ட மீனவர்கள் பாரிய பாதிப்பை எதிர்கொண்டுள்ளனர். இருந்தபோதிலும் இதுவரை யாரும் தம்மை வந்து பார்த்து தமக்கு எவ்வித உதவிகளும் வழங்க முன்வரவில்லை என மன்னார் பனங்கட்டுக்கொட்டு மீனவர்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.
ஆண்டன், இந்த தோட்டக்காட்டில் இருக்கிறேன். எங்களுக்கு இந்த சூறாவளி இந்த மழை வந்து வெள்ளப்பெருக்கு வந்ததால் நாங்கள் இந்த மீன்பிடியால் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கோம். ஆனால் எங்கிற பக்கம் எவருமே வந்து இதுகளை வந்து பார்க்கவும் இல்லை. மீன்பிடி தொழிலாளிக்கு எந்த ஒரு நிவாரணங்களும் எங்களுக்கு தந்ததும் இல்லை இது வரைக்கும். நாங்கள்
இஞ்சால பக்கம் வந்து எட்டி கூட பார்க்கல. ஆளுநரும் அப்படி தான், கடத்தொழில் அமைச்சர் அப்படி தான், இங்கே உள்ள எம்பிமார்களும் அப்படி தான். ஒருத்தர் வந்து எங்களுடைய இதை வந்து பார்க்கல, எங்களுடைய கஷ்ட துன்பங்களில் வந்து அவர் பங்கு கொள்ளல.
நான் இந்த தோட்டக்காட்டில் இருக்கிறேன். இந்த அங்கேருந்து தொழில் செஞ்சால் தொழிலுக்கு வர்றது இப்போ கிட்டத்தட்ட இப்போ ஒரு கிழமைக்கு மேலே ஒரு மாதமாக ஆயிட்டு தொழிலே இல்லை துப்புரவா.
எம்பி மாரோ ஒரு மினிஸ்டர் மாரோ இல்லாட்டி களத்தில் அமைச்சரோ எங்களை பிஷரிஸ் கூட வந்து இதுவரையும் வந்து எங்களை இந்த கரக்கடையை பாருங்க, கரக்கடையிலிருந்து வாடியிலேருந்து கரக்கடைக்கு போக இயலாத அளவுக்கு சேறு சுரி அவ்வளவும் சேர்ந்து கிடக்கு. இதெல்லாம் பார்த்து வந்து ஒரு உதவி செய்யறதுக்கு கூட ஒருத்தரும் இல்லை.
மிக பாதிக்கப்பட்டிருக்கோம் நாங்கள் ஃபுல்லாக இந்த இடங்கள்ல. அங்கால எல்லா நிதிகள் எல்லாம் செலவழிக்கிறாங்க, நல்ல விஷயம் அங்கே கொடுக்குறது. ஆனால் இங்கேயும் என்ன நடந்திருக்குங்கிறத வந்து பார்க்கணும். இங்கே எம்பி மாறோ மினிஸ்டர் மாறா இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறார்கள் வந்து பார்க்கணும். மீனவர்கள் நிலைமை என்ன? கிட்டத்தட்ட ஒரு 2 கிழமையா தொழிலுக்கு போகாம எல்லாம் இருக்காங்க. இப்போ போய் வலையை பார்க்கவும் எல்லாம் ஃபுல்லாக நல்ல தண்ணி அங்கே ஓடுறதுனால தாண்டு வலையை
தாண்டாலும் அவ்வளவுதான்,
ஒன்றுமே செஞ்சுக்க இல்லாமல் சூழ்நிலையில இந்த மக்கள் இருக்காங்க. எங்களுடைய கிட்டத்தட்ட எங்களோட தொழில் செய்கிற அவ்வளோ பேருமே இருக்காங்க. இதுக்கு ஒரு ஒழுங்கான ஒரு நிதிகளை ஒதுக்கி எங்களை மக்களுக்கு ஒரு ஏதாச்சும் உதவி செய்யணும் இது சம்பந்தமான இதுகளில்.
குறிப்பாக பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ள மன்னார் மாவட்ட மீனவர்கள் தொடர்பில் கடற்தொழில் அமைச்சர், வடக்கு மாகாண ஆளுநர், மீன்பிடி திணைக்கள அதிகாரிகள் யாரும் வந்து தம்மை பார்த்து பாதிப்புகள் தொடர்பாக கேட்கவில்லை என்றும் எந்த ஒரு நிவாரணங்களையும் தரவில்லை என்றும் புயலின் பின்னர் தாங்கள் அரசினால் கைவிடப்பட்டுள்ளதாக உணர்வதாக மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். தினமும் தொழிலுக்கு சென்றால் மட்டுமே தங்களுக்கு சாப்பாடு என்றும் திவ்வா புயலால் ஏற்பட்ட அனர்த்தத்தினாலும் பொருட்சேதத்தினாலும் இனி வரப்போகும் ஒரு சில மாதங்களுக்கு கடலில் தொழில் செய்ய முடியாத நிலை காணப்படுவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். மழை நீரில் அடித்து வரப்பட்ட ஆடு மாடு விலங்குகள், மனித உடல்கள் போன்ற கழிவுகள் எல்லாம் தங்களுடைய கடற்பகுதியில் நிறைந்து காணப்படுவதாகவும் அதனால் தமது மீனவர் தொழிலுக்கு இடையூறு ஏற்பட்டிருப்பதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். அதே நேரம் தங்களுடைய படகுகள், வலைகள் கடலில் அடித்துச் செல்லப்பட்டதனால் தொழிலை தொடர்ச்சியாக செய்யக்கூடிய வாய்ப்புகளற்று தாங்கள் தவிப்பதாகவும் விசனம் தெரிவித்துள்ளனர். புயல் வெள்ளத்தால் இறந்தவர்களை விட மன்னாரில் மீனவ மக்கள் பட்டினியால் சாகப் போகிறார்கள் என அங்கிருக்கக்கூடிய மக்கள் தெரிவித்துள்ளனர். எனவே அரசாங்கம் இதனை கருத்தில் கொண்டு தமது மக்களுக்கு நிவாரணத்தை விரைவாக கொடுக்க வேண்டும் என கடற்தொழில் அமைச்சர், அரச அதிகாரிகள், மீன்பிடி திணைக்கள அதிகாரிகள் அனைவரும் தங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும் என மன்னார் பனங்கட்டு கொட்டு மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் அடுத்த சில நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக BBC வானிலை சேவை அறிவித்துள்ளது. வங்காள விரிகுடாவில் காணப்படும் வளிமண்டல மேகமானது இந்த வாரம் ஒரு புயலாக வலுப்பெறக்கூடும் என BBC வானிலை சேவை அறிவித்துள்ளது. இந்த புயல் படிப்படியாக மேற்கு நோக்கி நகரும். இது புயலாக மாறினாலும் மாறாவிட்டாலும் இலங்கையில் சில பகுதிகளில் இடையிடையே நிலையற்ற தன்மையோடு கூடிய கனமழை பெய்யும் என BBC வானிலை ஆய்வாளர் லூயிஸ் லேயர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் கண்டி மாவட்டத்தில் கங்கைகல கோரல, தும்பனை, மெததும்பர, அக்குரணை, குண்டசாலை, உடுநுவர, தொழுவ, உடுதும்பர, பாத்தகெவஹெட்ட, ஹரிஸ்பத்துவ, மினிப்பே, கங்கவட கோரல, பஸ்பாகே கோரலை, பன்வில, ஹத்தரலுவ, யத்தரலுவ, பத்தரலுவ, பத்தரவ, தெல்தோட்டை, பூஜாபிட்டிய மற்றும் கேகாலை மாவட்டத்தில் வரக்காபொல, அரநாயக்க, கலிகமுவ, ரம்புக்கன, புலத்கேபிட்டிய, யட்டியாந்தோட்டை, மாவனல்ல மற்றும் கேகாலை ஆகிய பிரதேசங்களுக்கும், குருநாகல் மாவட்டத்தில் ரிதிகம, பொல்கஹவெல, மல்லவப்பிட்டிய, அலவ்வ மற்றும் மாவத்தகம ஆகிய பிரதேசங்களுக்கும், மாத்தளை மாவட்டத்தில் யடவத்த, மாத்தளை, அம்பகங்கோரல, பல்லேபொல, லக்கல, பல்லேகம, ரத்தோட்ட, நாவுல, உக்குவல மற்றும் வெல்கமுவ ஆகிய பகுதிகளுக்கும் மூன்றாம் நிலை வெளியேற்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதிகளில் பொதுமக்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என அதிகாரிகள் அறிவுறுத்தல் கொடுத்துள்ளனர். ஆகவே இப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த செய்தியை அறிந்தவுடன் அதிகாரிகளின் அறிவுறுத்தலை பின்பற்றி அதன்படி செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளீர்கள். அமெரிக்காவின் அலாஸ்கா மாநிலத்திற்கும் கனடாவின் யூகான் பிரதேசத்திற்கும் இடையிலான தொலைதூர எல்லைப் பகுதியில் சனிக்கிழமை காலை 7 ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளது. அலாஸ்காவின் ஜூனோ நகரிலிருந்து வடமேற்கு 370 கிலோமீட்டர் தொலைவிலும், கனடாவின் ஒயிட் ஹார்ட்ஸ் நகரத்திலிருந்து மேற்கே 250 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த நடுக்கத்தின் மையம் காணப்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடப்படவில்லை என்றும் உடனடியாக சேதம் அல்லது உயிரிழப்பு எதுவும் பதிவாகவில்லை என்றும் அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். கனடாவின் ஒயிட் ஹார்ஸ் நகரத்தில் ராயல் கனேடியன் மவுண்டன் போலீஸ் பிரிவுக்கு நிலநடுக்கம் தொடர்பாக 2 அவசர அழைப்புகள் கிடைக்கப்பெற்றதாகவும் தெரிவித்துள்ளனர். மிக தெளிவாக அந்த நிலநடுக்கத்தை உணர்ந்ததாக அலாஸ்கா மற்றும் கனடாவின் சில பிரதேச மக்கள் சமூக வலைதளங்களில் பதிவுகளை இட்டுள்ளனர். மாலைதீவுகளின் நசந்துரா ஹோட்டல் மண்டபத்தில் நடைபெற்ற 7வது கரம் உலக கிண்ண போட்டியில் ஆண்களுக்கான அணிநிலை பிரிவில் இலங்கை வெள்ளிப் பதக்கத்தை வென்றுள்ளது. அதேவேளை பெண்களுக்கான அணிநிலை பிரிவில் இலங்கை வெண்கல பதக்கத்தை வென்றுள்ளது. ஆண்களுக்கான அணிநிலை இறுதிப் போட்டியில் இந்தியாவுக்கு பலத்த சவாலாக விளங்கிய முகமது ஹில்மி தலைமையிலான இலங்கை அணி கடைசி செட்டில் தோல்வியடைந்து வெள்ளிப் பதக்கத்துடன் திருப்தியை பெற்றுக் கொண்டது. 2 ஒற்றையர் ஆட்டங்கள் ஓர் இரட்டையர் ஆட்டத்தை கொண்ட இறுதிப் போட்டியில் ஒற்றையர் ஆட்டங்கள் நிறைவில் இந்தியாவை 1-1 என இலங்கை சமப்படுத்தியிருந்தது. ஆனால் தீர்மானமிக்க இரட்டையர் போட்டியில் இந்தியாவிடம் இலங்கை தோல்வியடைந்ததன் காரணமாகவே வெள்ளிப் பதக்கம் ஆண்கள் அணிக்கு கிடைக்கப்பெற்றது. இதேவேளை இலங்கை பெண்கள் அணியினால் வெண்கல பதக்கத்தை வெல்ல முடிந்தது. ஐக்கிய அமெரிக்காவுக்கு எதிரான 3வது இடத்தை தீர்மானிக்கும் போட்டியில் இலங்கை கரம் வீராங்கனைகள் மிக திறமையாக விளையாடி வெற்றியை பெற்று இலங்கைக்கு வெண்கல பதக்கத்தை சுவீகரித்துக் கொடுத்துள்ளனர். பெண்கள் அணியில் சிரேஷ்ட வீராங்கனை ரொசிட்டா ஜோசப், தருஷி ஹிமாஹன்ஷி, தஷ்மிலா காவிந்தி, நிபுனி டில்ருக்ஷி, ஹைனி இமாயா ஆகியோர் இடம்பெற்றிருந்தனர். பெண்களுக்கான ஒற்றையர் முன்னோடி சுற்றில் இந்தியாவின் முதல்நிலை வீராங்கனை எல் கீர்த்தனாவை இலங்கை வீராங்கனை தஷ்மிலா காவிந்தி அதிர்ச்சி அடைய செய்த போதிலும் அவரால் ஒட்டுமொத்த நிலையில் 4ஆம் இடத்தையே பெற முடிந்தது. இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.